கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் செவிலியரான வினிஷா, வயது இருபத்தி நான்கு. இவர் சென்னை தி நகர் சவுத் போக் ரோட்டில் தங்கி கடந்த ஒரு வருடமாக டாக்டர் நாயர் சாலையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். வினிஷாவிற்கு சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வரும் மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்த செல்வமணி என்ற முப்பத்தொன்பது வயது வாலிபருடன் காதல் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்யாமலேயே நெருக்கமாக பழகி வந்துள்ளனர். இதனால் கருத்தரித்த வினிஷா ஏழு மாத கர்ப்பிணியாக தனியாகவே இருந்து வந்துள்ளார். நேற்று திடீரென அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. தானே ஒரு செவிலியர் என்பதால் தனக்குத்தானே பிரசவம் பார்க்க முடிவு செய்துள்ளார். அதன்படி குளியலறைக்கு சென்று அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டுள்ளார். ஆனால் சுயமாக பிரசவம் பார்ப்பது அத்தனை எளிதல்ல என்பதை அவர் தாமதமாகவே புரிந்து கொண்டுள்ளார். அதற்குள் அவரது பிரசவம் விபரீதமானது. பிரசவ வலியை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் சிசுவை வெளியே இழுக்க முயற்சித்துள்ளார். இதில் கையில் தட்டுப்பட்ட சிசுவின் கால்களை பிடித்து வலியை இழுத்துள்ளார். இந்த முயற்சியில் சிசுவின் கால்கள் மட்டுமே தனியாக பெய்த்து கொண்டு தனியாக வர குழந்தையும் இறந்தே பிறந்தது. பின்னர் குழந்தையின் கால்களை கழிவறையில் வீசிவிட்டு இறந்த குழந்தையுடன் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு வினிஷாவை பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தை இறந்திருப்பதை உறுதியும் செய்தனர். அதன் சடலத்தையும் பத்திரப்படுத்தியவர்கள் வினிஷாவிற்கு தீவிரமான சிகிச்சை அளித்து வருகிறார்கள். பின்னர் மருத்துவமனை நிர்வாகம் அளித்த தகவலின் பேரில் மாம்பலம் போலீசார் செவிலியர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். செவிலியரின் காதலனையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். செவிலியர் ஒருவர் தனக்குத்தானே பிரசவம் பார்க்க முயன்றதும் அந்த முயற்சியில் குழந்தையின் கால்களை பிடித்து இழுத்து அந்த குழந்தையின் மரணத்திற்கு காரணமானதும் டாக்டர் உட்பட பல தரப்பினருக்கு இது அதிர்ச்சியை தந்துள்ளது.